இருக்கிறாள் ஐயா. வெள்ளைய கவுண்டம்பட்டி மக்களை எல்லாம் காக்கிறாள் ஐயா. வெள்ளை கவுண்டம்பட்டி கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத சமய உரத்தாளா சமய உரத்தா தத்துரமா இருக்கிறாள் ஐயா. இவ ரோசாக்காரின மக்களுக்கு காமிக்கிறாள் ஐயா. அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்தா மச்சிலே அலங்குத்த வைக்காதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா. கள்ளிச்சரி காளி முனியந்தா, கள்ளிச்சரி காளி முனியந்தா, கள்ளிச்சரி உடமரத்தை விட்டு வெள்ளைய கவுண்டம்பட்டி தங்கச்சி சமய உரத்தால பார்க்கத்தானே நிக்கிறான் ஐயா. வெள்ளைய கவுண்டம்பட்டி கிராமத்தில சாமி ஐயா பொல்லாத பாலமலையாண்டி பாலமலையாண்டி தத்துரமா இருக்கிறான் ஐயா. இங்க உள்ள மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா. கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடிசனோ எங்கு வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. பதினெட்டு படிகாரப்பா, பதினெட்டு படிகாரப்பா, சொல்வாக்கு தப்பாது. ரோஜாக்கார பதினெட்டாம் படியா வந்துதானே நேராச்சியா. வெள்ளைய கவுண்டம்பட்டியில் இருக்கிற சாமி எல்லாம் வீரமான தெய்வம் தான் ஐயா. சாமி ஊரா கண்ணு முன்னே விளையாடுது பாரையா. இந்த சாமி ஊரா கண்ணு முன்னே விளையாடுது பாரையா. இந்த சாமி ஊரா வந்திருக்க மக்களை எல்லாம் நூறாண்டு காக்கும் ஐயா.
என்ன கருத்திலும் பணம் திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் புத்தானத்தம் கிராமம் வெள்ளையகவுண்டம்பட்டி கிராமத்திலே ஸ்ரீ செல்வ கணபதி, ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ பாலமலையாண்டி சுவாமி பதிமூணாம் ஆண்டு சித்திரத்தில் முன்னிட்டு இன்றைய தினம் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் ஒன்றுபட்டு இந்த மேடையை லேசாக அசைச்சு நடித்தாலும் இந்த வெள்ளையகவுண்டம்பட்டி கிராமத்தார்கள் இந்த நாடகத்தை வைத்து இங்கே உள்ள சாமிகளிலே வணங்கினாலும் நாங்களும் இந்த ஊரில் ஒருவர்கள், நாங்களும் சொந்தக்காரர்கள் என்று இங்கே வருகை தந்த என்னுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேர் அன்போடு ஆசியோடு நடக்கக்கூடிய நாடகம் கதம்பம் எனும் சின்ன கருப்பு பெரிய கருப்பு தோன்றும் நாடகம் நடைபெறும். பாசத்துக்குரிய எனது அன்பு தம்பி, நடிப்பிலே உயர்ந்தவன், அவன் உடம்பிலே கனத்தவன். உண்மையிலே சின்ன கருப்பு போடுறாள் அப்படி தாண்டா பெரிய கருப்பு போடுறவன் இருக்கணும், உடம்பு இருக்கணும். சில பேர்லாம் மருதமணிலாம் கருப்பு போட்டால் வழங்குமா? அவன் கருப்பு போட்டால் கருப்பு சாமி கடிக்கிற கழுத்திருப்பேன் சேவை மாதிரி தான் இருப்பேன் மருதமணி. என் அன்பு தம்பி சின்னதுரை அவர்கள் பெரிய கருப்பாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து சின்ன கருப்பாக தோன்றி அண்ணன் எவ்வளியோ தம்பி அவ்வளி என் அன்பு தம்பி கார்த்தி அவர்கள் சின்ன கருப்பாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி என்னுடைய அண்ணன் மூத்தவன். உடம்பு எப்படியாவது என்னை போன்று வர வேண்டும் என்பதற்காக டெய்லி கோதுமை தவிடு ஒரு கிலோ, பொட்டாஸ் கால் கிலோ, குருண மருந்து ரெண்டு பீஸ் சாப்பிடுகிறான். பட் ஒன் திங், வயிற்றால போய் கிடக்கிறான். அஞ்சு கிலோ எலும்பும் சுருங்கி போன ஒரு ஓஸ், ரெண்டு கிட்னியில் ஒன்று நட்னி கப்ளிங். நீ வரைக்கும் கிளம்பிட்டியா, மயிர் மாதிரி இருக்கும். அன்பு அண்ணன் உங்களை சிரிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரே ஒரு வேர்க்கல்லையை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு, ஏன்னா அதுக்கு மேலே தூக்க முடியாது, அதை வைத்து கொண்டு தொடர்ந்து ஒத்தக்கால் மண்டி ஓட்டு வார்ம் அப் செய்து கொண்டிருக்கிறான். மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் மருதுடைய ஐயனார் அருள் பெற்றவன் ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை தென்றலாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து இரு பிளேட் வரட்டும் போயிரு, உன்னே தாண்டா முத குளம். இவ்வளோ நேரம் ஊரே சிரிச்சு மட்டும் போதையில் வந்து நீ எப்போ போவ? போகிற வழி தெரியாமல் தான் தெரியும். இது என்ன கூட்டம், இது என்ன கூட்டம் நாடகத்துக்கு? உள்ளே வந்து பாருங்க கொட்டாய்க்குள்ள. அந்த டான்ஸுக்கார பிள்ளைய கூட தூக்கிட்டு போங்கப்பா, தூக்கிட்டு போயிட்டு ஒரு லட்சம் கொடுங்க. கலை அது பாவம், நாங்கள் வயிற்று பொழப்புக்காக திருறோம், இது யாருக்காக தெரியுதா? இல்லை இருடா முண்டை, வே வேற பியாச்சி டிரைவர் மாதிரி பியா பியான்னு பெரிய ஏஆர் ஆகுமே, எந்திரன் திரிக்கு டூ போடுறாரு. டே இருங்கடா. ஒரே ஒரு விஷயம் என் அன்பு அண்ணன் தம்பிகளே, நாடக மேடைக்கில் வர்றது சரி, என்னது காமெடி தெரியாமல் தானே பேசிக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ போதில் இருந்துட்டு காமெடி காமெடி இரு, இப்போ தானே நெருக்கிறேன். காமெடி மாட்டு மடிய பொடி கொட்டைக்குள்ளே வாங்க தம்பி, உங்களைத்தான் சொல்கிறேன், வெளியே போங்கப்பா. இவ்வளோ நேரம் என்ன சொல்லிட்டு இருக்கேன்? ஐயா விழா கமிட்டி இல்லையா? நீ முத உள்ளே போகாத, நீ அங்கே போய் தள்ளி விட்டுட்டு நீ போய் உட்காரலாம் பாப்ப. நீ ஒரு பொட்டை வரைக்கும் உள்ளே வாங்க, முகத்தை பார்த்துட்டு போங்க, அவ்வளோதான். வந்து மண்டி ஓடுறேன் சில பேர். மண்டி ஓட்டு என்கிட்ட போட்டோ எடுத்தவொடனே சொல்கிறேன், MKR என்ன அவங்க யார பொம்பளைய அவங்கள்ட்ட எடுக்கலாமா? அது ஏற்கனவே வயிற்றுலேருந்து பிள்ளை எடுத்துட்டு தெரியுது. ஆப்ரேஷன் பண்ணி போடான்னு சொன்னால் போக மாட்டேன். பக்கத்தில் போயிட்டு டான்ஸ்கார் நீங்கள் தானே? அது ஆமாம். அவளுக்கு குளிருக்கு அதுக்கும் ஆமாம், வேற என்ன? இவன் முண்டை நாடகமே பார்த்துருக்க மாட்டேன். அந்த பிள்ளைகிட்ட போய் சொல்லுவேன், உங்கள் தீவிர ரசிகர், எங்கள் ஊரில் ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சிருப்பேன், வீட்டிலேயே பொண்டாட்டி விளக்க மாத்த அடிச்சிருப்பா. அப்படியா, thank you. அவங்க உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, அதுக்கு தேவை போனவன். உடனே அந்த பிள்ளை nine zero six zero eight four அப்படின்னு கொடுத்துருச்சு. ஒரு வருஷம் போன் அடிச்சிருக்கேன், போனே போகல. இந்த பிள்ளை மறு வருஷம் அதே ஊருக்கு போகும்போது இந்த பிள்ளையை அடிக்கிறதுக்கு கரு கம்போட நிற்கிறேன். என்னடான்ட்டு இந்த முண்டை நம்பர் கொடுத்தா போனு போல, நம்பரை காட்டுறான்னு பார்த்தா எட்டு நம்பர் தான் இருக்கு. எட்டு நம்பரே ஒரு வருஷமாக அடிச்சிருக்கேன், ஆந்திரா சிம்மா இருக்கும்ட்டு. அப்போ அவன் இவ்வளோ உதுத்த வேலை இருப்பேன், நீ போய் வாங்கிட்டு வா ஃபோன் நம்பர். பாசத்துக்குரிய எனது அன்பு தம்பி ஆசை தம்பி அவர்கள் மற்றும் ஒரு நகைச்சுவை தென்றலாக நடிக்க காத்து கொண்டார். இன்னைக்கு ரெண்டு டான்ஸ் பேரை சொல்லிக்கிறேன். முதலாவதாக அழகலின் சரி, சூப்பர் பிள்ளை. என்ன தொட்டா புருஷன் ஆள் சேர்க்கிறேன் அடிக்கிறதுக்கு. எனக்கு சித்தி மக வேணும். மருதமணி மாட்டிக்கிருவேன். மருதமணி ஒத்த கண்ணு வேறு தெரியாது, கம்பு கூட்டில் தொடுறோம்னு மடுவில் தொட்டுருவேன். தொட்டுட்டு செருப்புட்ட உள்ள அடி வாங்குவேன். உண்மைதானே? பாண்டி கோயிலில் அப்படித்தானே இழுத்து விட்டேன், கருப்பாய் இல்லை. எனது அன்பு சித்தி மகள் மணி வரைக்கும் சிரிக்கிறேன். நடந்த சம்பவம் தெரிஞ்சு வச்சாடா? ஆ, இப்படி தொட்டேன் இப்படி தொட்டேன். சரி விடு, அவன் அதை கரையாம்புத்துன்னு தொட்டிருக்கேன், அது சொந்த புத்தாக இருந்திருக்கு. கவு அது பேர் என்ன? என்ன சரி, கோயிலா அவர்கள் ஒரு நடன மங்கையாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். என்னுடைய எச்சிபத்தில் வந்திருக்காங்க. நான் சொன்னேன்ல ரசிகர் என்று, எதுக்கு தட்டினேன்? அவன் பாவம் தூக்கத்தில் எப்படி இருக்கா. அதனை தொடர்ந்து ஆள் குட்டையாக இருந்தாலும் அடிப்புக்கு நல்லா இருக்கும்.
இந்த ரூம் பாய் பாரு, ஒரு பிள்ளை ஒருத்தர் ஒரு பிள்ளையை கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிச்சு விடுவேன். ஒரு பிள்ளையை சொல்லும் போது எவன் ஒருத்தன் தலையை கீழே ஓடுறான்னா இங்கே டொங்காசு தர்றேன்னு அர்த்தம். கெட்ட எச்சி போய் அவன். எங்களது சாந்தி அவர்கள் மற்றும் ஒரு நடன மங்கையா நடிக்க காத்து கொண்டிருப்பார். ஆறுமணிய கலையரசு என் அன்பு தம்பி மணிகண்டன் அவர்கள் ஆறு மணிய பெண்பாடல். மணி லேசா குனி.
பூமலை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது. பூமலை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொழுகிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. என் அண்ணாவை ஒரு நாளும் என் அண்ணாவை ஒரு நாளும் என் உள்ளம் மறவாது என்றாடும் விதமல்லவா. நீ வாழ்கின்ற நாளெல்லாம் திருநாளே, உன்னை மணக்கின்ற மனவாளன் தான் வாழ்த்தே. வாழ்கின்ற நாளெல்லாம் திருநாளே, உன்னை மணக்கின்ற மனவாளன் தான் வாழ்த்தே. பூமலை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொழுகிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
பருப்பு வேகலை. என்னப்பா ஓரம் மணிக்கு சொல்லவா? அப்படியே மேடைக்கு வாங்க எல்லாரும். அவ்வளோதான் விதி, அவ்வளோதான். நான் என்ன செய்ய? நீ உக்காந்துருக்க ஆளுக்கே அவ்வளோ வலிச்சிச்சுன்னா நின்றுக்கிட்டு இருக்க ஆளுக்கே அவ்வளோ கோவம் வரும். என்ன என்ன தெரியல ப்ரோ உனக்கு? நான் தெரியலனா? தெரியலையா? அப்போ கண்ணாஸ்பத்திரிக்கு போ. நான் தெரியலையா இவ்வளோ லைட்டில். மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்கத்துவான் கோடகிரி குமரன் அன்பு தம்பி அன்பு தம்பி மோகன் அவர்கள் மிருதங்கத்தை செய்ப்பார்கள். மோகன்.